Welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்ச் டின்னருக்கு தகுந்த மாதிரி ஒரு side dish தாங்க, தக்காளி குழம்பு. ஒரு 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக வச்சிடலாங்க இந்த தக்காளி குழம்பு. ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 8 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு நெல்லி 4 லிட்டருங்க, 5 தக்காளி இருக்குது. ஒரு லெமன் சைஸுக்கு நம்ம புளி ஊற வச்சிடறோம். அதில் தண்ணி விட்டு, சரிங்களா? இதையை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன், சட்டியும் வச்சுட்டேன், அதுவும் சூடாயிடுத்துங்க. இப்போ நம்ம அதில் எண்ணெய் விட்டுடலாம் தேவையான அளவு. இது இப்போ கொஞ்சம் நல்லா சூடாயிட்டாங்க. நம்ம ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுருவோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, இதையும் சேர்த்துப்போங்க. உளுந்தை சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பும் போட்டுடலாம். 2 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும், சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் அதையும் ஒரு 3 எனக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், பூண்டையும் போட்டுடலாம். வெங்காயத்தையும் போட்டுடலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளியை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா நம்ம பொடிசை துருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கங்க. நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. கட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கிடுதுங்க. தக்காளியும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம், சரிங்களா? இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை நம்ம இதில் விட்டுடலாங்க. இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் அலசி விட்டுக்கலாம். அப்புறம் நான் இந்த புளியும் கஷ்டம் வந்துடுறேங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறம் நம்ம இதெல்லாம் ஊற்றிடலாம். இப்போ நம்ம அந்த மிக்சி அலசி வச்ச தண்ணியும் ஊற்றிடலாங்க. வச்சு இப்போ நம்ம புளி தண்ணியாக ஊற்றிக்கலாம். அதுலேயே வடிகட்டிக்கலாம் புளி தண்ணியை.
அவ்வளோதாங்க. இது நல்லா கொதி வரட்டும். இதுக்கு ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நாலு தக்காளிலே தக்காளி குழம்பு ரெடி எடுத்து பாருங்கள். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இதில் வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சாப்பிட முடியாது, ரொம்ப புளிப்பாக இருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாங்க, கொதி வரட்டும். இப்போ உப்பு பார்த்துக்கிறேன் நான் இந்த ஸ்டேஜ்லேயே. கரெக்டாக இருக்குங்க. பேலன்ஸ் பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. இது சுத்தமான போடுறேங்க, அதனால் அப்படியே போட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. நீங்கள் இப்போ இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிடலாங்க. அவ்வளோதாங்க. அந்த வெல்லமும் கரைஞ்செடுத்து நல்லா ஒரு கொதி வந்துடுத்து. கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இதை சாதத்துக்கு அதே மாதிரி தாங்க, சாதம், தோசை, ஆப்பம், இட்லி கூட வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த சூட்லேயே அது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். இந்த குழம்பு ரொம்ப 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 சிம்பிளாக இருந்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.